வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to food mom kitchen. வாங்க இன்னைக்கு புலாவ் பார்க்கலாம்.
Hello friends, welcome to food mom kitchen. வாங்க இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் புலாவுங்க, தேங்காய் பால் புலாவ். அது பன்னீரும் பன்னீர் ஃப்ரை பண்ணிவிட்டு தேங்காய் பால் புலாவ் பண்ண போகிறோம். அதில் பன்னீர் ஆட் பண்ண போகிறோம். இந்த பன்னீர்னா போதும், இது சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் நேரம் கழுவி ஊற வச்சுட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம செஞ்சிடலாம். அடுத்தது ஆனியன், பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா உருவி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி புதினா. பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அப்புறம் கிராம்பு, லவக்காய் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். கரம் மசாலா எல்லாம் தாளிக்கிறது வச்சுருக்கோம். நெய்யும் ஆயிலும் மிக்ஸ் பண்ணி தாளிக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் மிக்ஸ் பண்ணி தாளிக்கிறதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இல்லை முந்திரி பருப்பு கூட நம்ம போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் முந்திரி பருப்பு, பாதாம் இதெல்லாம் கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரிச்சாக இருக்கும். நம்ம வந்து இப்போ புலாவ் செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பேன் வச்சிட்டோம். பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம இந்த பட்டை மூணு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு துண்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டோம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் டைம் கொடுப்போம் ஃப்ரை ஆகிறதுக்கு. இதில் வந்து தேங்காய் பால் விடுறதால நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கோம். நாலு ஸ்பூன் தான் விட்டுருக்கோம். தேங்காய் பால் இல்லைன்னா நம்ம இன்னும் ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா எண்ணெய் நெய் ஊற்றலாம். இந்த தேங்காய் பால் ஊற்றுறதால அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள், அதுவே போதும். இப்போ பாருங்கள், பொரிஞ்சிடுச்சு, ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கிறோம். ஆனியன் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இதில் வந்து காரம் பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகா தான் நமக்கு காரம், வேறு காரமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மிளகா காரம் மட்டும்தான். வேணும்னா கொஞ்சம் மிளகுத்தூள், பெப்பர் தூள் போட்டுக்கலாம் நம்ம. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும் ஒயிட்டு இல்லாமல் பெப்பர் தூள் போட்டால். வேணும்னா போட்டுக்கலாம். இல்லை காரமே இன்னும் ரெண்டு மிளகா கூட கீறி போட்டுக்கலாம். காரம் நிறையா சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் கீறி போட்டுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் வதக்கிடுச்சு. நல்லா வதங்கட்டும், இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதில் நம்ம கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா அதுவும் போட்டேன். சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் சோம்புத்தூளும் போட்டுக்கலாம். அதில் அரை ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் போட்டுக்கிறேன். இது குட்டி ஸ்பூன் தான் இது.
நல்லா வதங்கட்டும். எப்பயுமே நல்லா வதங்கினா தான் பிரியாணி புலாவெல்லாம் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால நல்லா வதக்கிடலாம். நம்ம வதக்கிட்டோம். இதில் வந்து இப்போ என்னென்னா அரிசி வந்து பாருங்கள், சீரக சம்பா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஏழு டம்ளர் குட்டி டம்ளரால். அதையும் நம்ம இதிலே போட்டுப்போம். ஒரு பரட்டு பரட்டிடுவோம். அதில் ஒரு ரெண்டு தடவை இப்படி பரட்டிக்கலாம், வதக்கிக்கலாம். அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லாயிருக்கும் பரட்டினா. அதனால நம்ம அந்த ஒரு பரட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்படியே இந்த கீயோட சேர்ந்து மசாலாவோட சேர்ந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க இது. வந்து பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். ஆனால் பொறுமையாக செய்யணும். ஸ்டெப் ஸ்டெப்பாக நல்லா கவனித்து கரெக்டாக செஞ்சால் நல்லா டேஸ்டியாக வரும். நெய் வந்து சின்னவங்கெல்லாம் நிறையா போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கிறதால கொஞ்சம் கம்மி கம்மி பண்ணிக்கணும். நெய் ஆயில் எல்லாமே கம்மி பண்ணிக்கணும். சின்ன குழந்தைங்களுக்கு நெய் தாராளமாக ஒரு ஸ்பூன் விட்டு கூட எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் நம்ம. பன்னீர்லலாம் நிறையா ப்ரோட்டீன் இருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா கொஞ்சம் பரட்டி விட்டுட்டோம். ஒரு பரட்டி ட்ரையாக தண்ணியே இல்லாமல் பரட்டியாச்சு. இப்போ வந்து ஏழு டம்ளர் போட்டிருக்கேன். ஏழுக்கு ஏழு டம்ளர் நான் ரெண்டு டம்ளர் ரைஸ் போட்டிருக்கோம். இல்லை ஒம்பது டம்ளர் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா, ஒன்றுக்கு ஒன்று தான் போடுறேன். அதில் ஒரு ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன், அவ்வளோதான். சீரக சம்பா வந்து சீக்கிரம் வந்து போயிடும். ஒம்பது டம்ளர் விட்டுருக்கேன். வேணால் பத்து கூட விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இப்போ நான் தேங்காய் பால் வேறு ஊற்றலை, மறந்துட்டேன். தேங்காய் பால் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா ஒன்று முதல்ல எட்டு டம்ளர் விட்டுருக்கேன். மூணு நாலு டம்ளர் தேங்காய் பால் விட்டாச்சு. இப்போ நாலு டம்ளர் தேங்காய் பால் விட்டாங்க. இப்போ அரை வேக்காடாக நல்லா வெந்த உடனே நம்ம தம்மில் வச்சோம்னா சரியாயிடும். சீரக சம்பா சீக்கிரம் வெந்து போயிடும். கொஞ்சம் ஊறணும், நம்ம ஊற வைக்கலனால கரெக்டாக இருக்கும். எட்டு டம்ளர் நான் சாதா தண்ணி ஊற்றிருக்கேன். நாலு டம்ளர் பால் விட்டுருக்கேன், தேங்காய் பால் விட்டுருக்கேன். அப்படியே இது வேகட்டும், கொதிக்கட்டும். கொதித்து அரை வேக்காடை ஆன உடனே மூடலாம். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கணும். பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட நம்ம பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். நிறையா போட்டுட்டா தான் கஷ்டம்.
சால்ட்டுலாம் கம்மி பண்ணோம். ஆயில் சால்ட்டு எல்லாமே நம்ம கம்மி பண்ணோம். இப்போ யாருக்கு பார்த்தாலும் பக்கவாதம், ஸ்ட்ரோக் வருது, ஹை பிபி ஆகிடுது. அதனால் நம்ம வந்து உப்பு எண்ணெய் இதெல்லாம் குறைச்சிக்கணுங்க. உப்பு போட்டு வச்சுருக்கேன், கரெக்டான உப்பு போட்டிருக்கேன். பார்த்துட்டு இன்னும் அரை வேக்கடா கொதிச்சோடனே நம்ம பார்த்துட்டு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன், பார்த்துட்டு போட்டுப்போம். அதுக்குள்ளே முட் இது பன்னீர் கட் பண்ணிட்டு வந்துடலாம். இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். குட்டி குட்டியாக இந்த அளவு இருந்தால் போதும் பன்னீர். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. இதை இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு எப்படின்னா, காரம் மிளகாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். வெறும் சில்லி பவுடர் அரை ஸ்பூன். அப்படியே போட்டோம்னா புலாவில் ஒரு டேஸ்ட் இருக்காது. அதனால் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இது கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா அது ஒரு பைண்டிங்காக இருக்கும், ஒரு உப்பு காரம் ஏறி நல்லாயிருக்கும் பாருங்கள் டேஸ்ட். அதுக்காக சால்ட்டும் இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சுப்போம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டு அதுலேயும் தண்ணி லைட்டாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணிட்டோம்னா உப்பு காரம் ஏறி பொரிச்சு போட்டோம்னா புலாவில் நல்லாயிருக்கும். அப்படியே போட்டோம்னா சப்புன்னு இருக்கும் பாருங்கள், ட்ரையாக. அரிசி மாவு கூட ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம், இருந்தாலும் அரிசி மாவு கூட ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மைதா அரிசி மாவு எல்லாம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம வேணா, கோட்டிங்காக ஆகிடும்ல. கார்ன்ஃப்ளவர் போட்டால் பிரியவே பிரியாது, அப்படியே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கலாம். அரிசி மாவும் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம உடையாமல் அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த காரமும் உப்பு உப்பு எல்லாம் இதில் கலந்து பொரிச்சோம்னா புலாவில் டேஸ்டியாக இருக்கும் பாருங்கள். அப்படியே போட்டோம்னா சப்புன்னு இருக்கும்ல, அதனால் பொரிச்சு போட்டுடலாம். நம்ம தெளிச்சுக்கலாம். ரொம்ப ட்ரையாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட்டாக பொரிச்சு எடுத்துடலாம். நல்ல டேஸ்ட் இருக்கும். சூப்பராக கொதி கொதிக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எம்மியாக இருக்கா? கொதிச்சுட்ருக்கு. அரை தண்ணி ஒரு அரை இன்ச்சு இருக்கும்போது நம்ம மூடி போட்டு வெயிட் போட்டு தம்மில் வச்சோம்னா அப்படியே புழுங்கி வந்துடும். சீரக சம்பாவில் சீக்கிரம் வந்துடும். கொஞ்சம் நம்ம மூடி போட்டு தம்மில் வச்சிடலாம்.
உப்புலாம் கரெக்டாக இருக்குது. உப்பு போட தேவையில்லை, கரெக்டாக இருக்குது. காரம் வந்து மைல்டாக தான் இருக்குது. சின்ன குழந்தைங்களும் சாப்பிட்ணும் இல்லைங்களா, அதனால் ரொம்ப காரம் போடலை. வேணும்னா பெரியவங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கலாம் நம்ம. இது இன்னும் வேக வேக அப்படியே ஊறி இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாகிடும். நல்லா பன்னீர் பொரிச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து ஒரு அரை இன்ச்சு இருக்கும்போது நம்ம மூடி போட்டு வெயிட் போட்டு வெயிட் போட்டு ஸ்லோவில் வச்சுக்கணும். தம் செம்மையாக இருக்குங்களா? ரெடி ஆயிடுச்சு புலாவ். நம்ம மூடி போட்டுடலாம். தண்ணி கம்மியாக தான் இருக்குது, மூடி போட்டுடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் நல்லா வரட்ட வெயிட் போட்டு ஒரு சவுண்டு விட்டு கூட ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டோம். நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு இதை கொஞ்சம் பொரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பன்னீர் வந்து நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம நல்லா பொரிச்சு எடுக்கிறோம். பாருங்கள், கொஞ்சம் கூட பிரியல பார்த்தீங்களா? நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டதால கொஞ்சம் கூட பிரியவே இல்லை. வெறும் அப்படியே ஆயில் டஸ்டெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம ஓரளவு பொரிச்சு இந்த மசாலா ஸ்மெல் போடணுன்னு எடுத்துட வேண்டியதுதான். இந்த லாஸ்ட்டில் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே அதிலே போட்டால் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுக்கணும். லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பன்னீர் எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்த செட்டு போடலாங்க. புலாவ் ரெடி ஆனோடனே மேலே டிஸ்பிளே பண்ணிவிட்டு புதினா போட்டு இறக்கிட்டா சூப்பரான வெஜ் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சீரக சம்பா ரைஸு அப்படியே பொல பொல பொலன்னு பார்க்கவே உதிரியாக எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம லாஸ்ட்டில் என்ன பண்ணணும், லாஸ்ட்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம், பன்னீர் போட்டு போகிறோம். பன்னீர் புலாவ் தானே இது, காரசாரமாக. இது இது கொஞ்சம் மைல்டாக இருக்கும்போது இப்படி தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரைத்தாவும் பண்ணியிருக்கோம், நம்ம இப்போ பன்னீரும் பொரிச்சு போடுறோம். ரொம்ப எம்மியாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். மேலே தூவிக்கலாம் அப்படியே அந்த ஃப்ளேவரோட புதினாவும் மேலே தூவியாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். லாஸ்ட்டில் எம்மியாக இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கீ. அந்த ஹீட்லேயே மெல்ட் ஆகிடும். நம்ம அப்படியே பரப்பி எங்கே பார்த்தாலும் அப்படியே விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பரான எம்மியான புலாவ் ஈஸியாக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தி. இன்னும் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.